ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாதங்களில் நான் மார்கழி, மந்திரத்தில் நான் காயத்ரி அப்படின்ட்டு கீதையில் பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அந்த வசந்த மாதமான மார்கழி மாதத்திற்கு உண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலன்கள் ஒத்துப்போக வேண்டும். இந்த மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் கிரக நிலவரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு 4 நிமிஷம் 5 நிமிஷம்ட்டு டைம் போட்டுட்ருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த கிரக நிலவரத்தை டைம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இது வேஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்களை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய டேட்ஸ் பிரகாரம் தான் பலன்களும் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் டேட்ஸை தெரிஞ்சுக்கிறது, டைம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருக்கார், கேது கன்னி ராசியில் இருக்கார், சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கார், செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்கார், சூரியன் புதன் தனுசு ராசியில் இருக்காங்க, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் இதுதான் முக்கியமான விஷயம். இதில் கிரக பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி டிசம்பர் 31ஆம் தேதி, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணி 57 நிமிடம் 53 நிமிட வினாடிக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதாவது பேக்வேர்ட் மோஷன் போயிட்டு ஃபார்வர்ட் மோஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பலன் தான் பல பேருக்கு, அதாவது ஆல்மோஸ்ட் 12 ராசிக்காரங்களுக்கும் நற்பலனை கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி தான் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், அதாவது மார்கழி மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், மார்கழி 10ஆம் தேதி டிசம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையில் வரப்போகிறாரு. அதே சமயம் மார்கழி 12ஆம் தேதி டிசம்பர் 28ஆம் தேதி செவ்வாய் விருச்சிக ராசியிலிருந்து சனி பார்வை விட்டு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி குரு பார்வையில் வரதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். இது பல ஆல்மோஸ்ட் 99.99% எல்லா ராசிக்கும் நல்லதை கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் டிசம்பர் 29 மார்கழி 13ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது வக்கரகதியில்.
ஜனவரி 8 மார்கழி 23ஆம் தேதி, மார்கழி 23ஆம் தேதி ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கப்புறமா கடைசி பெயர்ச்சி ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் ஜனவரி 14ஆம் தேதி ராத்திரி 2:41, 14ஆம் தேதி ராத்திரி 15ஆம் தேதி விடியற்காலை 2:41 சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறக்கின்றது. தை மாத பிறப்பு ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில், இந்த மார்கழி மாதத்தில் அந்த பரந்தாமனை அனைவரும் தியானிப்போம். ஏன்னா இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரமே கிருஷ்ண பரமாத்மாவையும் பெருமாளையும் வழிபடுறது தான் 12 ராசிக்கும். அது ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த பரந்தாமனை வழிபடும் பொழுது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மாதத்திற்குண்டான பலன்கள் அனைவருக்கும் நன்மையை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் வார்த்தைகளால் லாபத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை அமையும். இது என்ன சார் வார்த்தைகளால் லாபம் அப்படின்னு கேட்டால், குடும்பஸ்தானத்துக்குன்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருந்தார். இந்த மாதம் ஆரம்பத்தில் சூரியன் பயிற்சி ஆகிட்டார், செவ்வாய் மட்டும் இருக்கார் சனி பார்வையில். இந்த டிசம்பர் 28ங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு குரூஷியல் டே. பிட்வீன் டிசம்பர் 15லேருந்து டிசம்பர் 28 ஒரு குரூஷியலான டேஸாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், குறிப்பாக வியாபாரிகள் ஜாகிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வழக்கறிஞர்கள் ஜாகிரதையாக இருக்கணும். வழக்கறிஞர்களுக்கு இன்று இந்த நாட்களில் இந்த 15லேருந்து 28ங்கிறது அந்த 13 நாளுங்கிறது வந்து ஒரு ரிஸ்கான டைம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், சனி பார்வையில் செவ்வாய், செவ்வாய் பார்வையில் சனி, இது எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு வாக்குவாதங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டிசம்பர் 28க்கு அப்புறம் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற நல்ல நண்பர்களின் அறிமுகத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகின்ற டிசம்பர் 28 மார்கழி 12ஆம் தேதி உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல செய்தி காத்துருக்கு. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரிய நல்ல செய்தி, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. காரிய வெற்றி, வழக்குகளில் வெற்றி, தன யோகம் ஏற்படுதல், இளைய சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படுதல், வாழ்க்கை துணையின் தந்தையால் வெற்றிகள் ஏற்படுதல், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் அந்த டிசம்பர் 28லேருந்து டிசம்பர் 28, ஜனவரி 1, ஜனவரி 12 தேதிக்குள்ளார உங்களுக்கு எல்லாத்தையுமே நல்ல விஷயங்களாக கொண்டு வந்து தரக்கூடிய மாதமாக இந்த மாத பிற்பகுதி இருக்கும். மார்கழி பிற்பகுதி உங்களுக்கு லாபம், மார்கழி முற்பகுதி கவனமாக இருக்கணும். இதுதான் சிம்பிளாக முடிச்சுக்கிறேன். ஆனால் இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள், அடிதடி, போலீஸ் கேஸு நடக்கிறதுக்கு மாத முற்பகுதி காரணமாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மாதம் முழுவதுமே கொஞ்சம் கவனமாக படிக்கணும்னு 5ஆம் இடத்துல சனி இருக்காருங்கிற ஒரே ஒரு விஷயத்தினால உங்களுடைய குடும்ப கௌரவம் சங்கடத்தை சந்திக்கும் மாதமாக இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றா உங்களுடைய மூத்த சகோதரர்கள், அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாராவது ஒரு வயதானவர், அவருடைய தேவையில்லாத பிரச்சனையின் காரணமாக இந்த குடும்ப கௌரவம் சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இது எல்லாமே எப்போ சார்னு கேட்டால் இந்த டிசம்பர் 15லேருந்து டிசம்பர் 28க்குள்ளார. 28ஆம் தேதி செவ்வாய் பயிற்சி ஆறுது. அதுக்கு முன்னாடி டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் விருச்சிகத்துக்கு. இந்த 26, 27, 28 ஆகிய 3 நாட்கள் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கைங்கிறதுனால எதிர்பாலினத்தவர்களால் குடும்பத்தில் சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் எதிரிகளின் தொல்லை அடங்கிறதுக்கும் அடுத்த 2 நாளில் ஆரம்பம். அதனால் உங்களுக்கு வந்து இந்த ஒரு மாதங்கிறது வந்து ஒரு கலேபரத்தை கொடுத்து அதுக்கப்புறம் அதற்கு தீர்வையும் கொடுத்து மன நிம்மதியையும் நிறைவையும் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக இந்த ராசியில் பிறந்த, துலாம் ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் வருமானத்தில் தொய்வு இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாத கடைசி வரைக்கும் டிசம்பர் மாதம் 15லேருந்து டிசம்பர் 28 வரைக்கும் பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டிசம்பர் 28க்கு அப்புறம் செவ்வாய் குரு பரிவர்த்தனா யோகம், குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால குருமங்கள யோகம் ஏற்படுறதுனால உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். குறிப்பாக புதிய நபர்களின் நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஒரு பெரிய விஷயத்தை செஞ்சு கொடுத்து உங்களுக்கு வெற்றியை தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் ஏகமான வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமான வளர்ச்சி, வாக்கு சாதுரியம், வார்த்தைகளால் வெற்றி போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான மாதமாக இந்த மார்கழி மாதம் டிசம்பர் 28க்கு அப்புறம் மார்கழி 12ஆம் தேதிக்கு மேலே நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க முதல் 10 நாட்கள். அதுக்கப்புறம் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை, ஆனால் உடம்புல ஒரு அசதித்தன்மை, பேசுறதுல ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா பேச்சில் வந்து ஒரு கொஞ்சம் ஸ்டாமரிங்னு சொல்லுவாங்க, திக்குவாயின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த மாதம் இந்த துலாம் ராசியில் பேசுகிறவாளுக்கு மனசில் நினைக்கிறத வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை வருது. அது சூழ்நிலை காரணமாகவும் இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிற சில விஷயங்கள் வெளியில் தெரியக்கூடாதுங்கிறதுக்காகவும் இருக்கலாம். ஆனால் எல்லாமே டெம்பரவரி தான். இந்த மாத கடைசியில் புதன் உங்கள் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. என்னைக்குன்னு பார்த்தேன்னா ஜனவரி 8ஆம் தேதிக்கு மேலே மார்கழி 23க்கு மேலே உங்களுக்கு அந்த விஷயத்திலும் இந்த வார்த்தை தடுமாற்றத்திலும் இருந்தும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிட்வீன் டிசம்பர் 28லேருந்து 28லேருந்து ஜனவரி 8, அதில் ஒரு 10 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க பேசுகிற விஷயத்தில். ஆனால் வருமானத்தில் குறைவு இருக்காது, வருமானத்தில் தொய்வு இருக்காது.
புதிய புதிய வருமானங்கள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான பிரார்த்தனை, இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ராமர் பட்டாபிஷேகத்தன்று, ராமர் பட்டாபிஷேகத்தப்போ எப்படி இருந்தாங்களோ, அதாவது ராமர், லக்ஷ்மணர், பரதன், சத்ருகுணன், சீதாதேவி அமர்ந்து கொண்டு பாதத்தில் ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த ஆஞ்சநேயரோடு சேர்ந்த ராமர் பட்டாபிஷேக படத்தை வைத்து பிரார்த்தனை செய்து வாருங்கள். வாரா வாரம் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அவருக்கு நீர்மோர் பானகம் நிவேதனம் செய்து, பானகம் கூட வேண்டாம், நீர்மோர் நிவேதனம் செய்து நீங்கள் அந்த நீர்மோரை கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இளம் ஆண் குழந்தைகளுக்கு அதை கொடுத்து வருவதன் மூலமாக உங்கள் வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும், ஒற்றுமை ஏற்படும். இந்த மார்கழி மாத ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை நீங்கள் கிரமமாக செய்து அனைத்து விதமான யோகத்தையும் பெற வேண்டும். உங்களுக்கு இது நாள் வரை இருந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு அகல வேண்டும். அதற்கு அந்த பரம்பொருளான பரந்தாமன் புருஷோத்தமன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.